நேற்றுக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. நேற்றுக்கு ஒரு சுண்டல் வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி முளைக்கட்டின பயிர் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதிக புரோட்டீன் சத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி.
விலையை கேட்டோம்னா உடம்புல உள்ள புரோட்டீன்லாம் குறைஞ்சு போயிடும்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. இது வந்து கிலோ 300 ரூபான்னு கொடுக்குறோங்க நம்ம.
இது வந்து பாருங்க நாட்டு பயிர். நாட்டு பயிர்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் பயிர். அந்த பயிர் வாங்கி நல்ல தரமான பொருளாக வாங்கி அதை ஊற வச்சு முளைக்க வச்சு காய வைக்கிறதுக்கு 4 நாள் காய வச்சு எடுக்கணும். அதுவும் இந்த மழை நேரத்தில் காய வைக்கிறதும் எடுக்கிறதும் காய வைக்கிறதும் எடுக்கிறதும் அந்த அளவுக்கு காய வச்சு பக்குவமாக திருவையில் உடைக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற திருவை இல்லையா, கையாலேயே தான் உடச்சி எடுக்கணும். பக்குவமான பதத்தில் உடைக்கணும். இல்லைன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குல்ல, மாவு மாவாக போயிடும். இந்த பயிருக்கு இவ்வளவு தூசி, பாதி தூசி போயிடும், பாதி தான் பருப்பு வரும். நம்ம எல்லாமே கையாலேயே சுத்தம் பண்ணுறதுனால விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும் உங்களுக்கு. நம்ம 1 கிலோ பயிர் வாங்கினோம்னா 1 கிலோ பருப்பு நமக்கு கிடைக்காது.
இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இது பாருங்க பருப்பு, இதில் ஒதுங்குனது முழு பயிர், இது ஒதுங்கிரும். அப்புறம் நொய் இவ்வளவு ஒதுங்கிரும். இது மாதிரி நம்ம தரம் பிரித்து எடுத்து தான் கொடுக்குறோம். இது எதோ மிஷினில் போட்டு பாலிஷ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறது இல்லை, அதனால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தெரியும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.